அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 18/3/2024 திங்கட்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையானது கரூர் பரமத்தியில் 39 டிகிரி செல்சியஸ் வெப்பமும், ஈரோட்டில் 38.4 டிகிரி செல்சியஸ் வெப்பமானது பதிவாகியுள்ளது. வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் இரு கடலிலும் உயரழுத்தத்தின் தாக்கமானது இம்மாத இறுதி வரை உயரழுத்தம் நீடிக்கும். மேற்கத்திய இடையூறு வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை தாக்கம் நீடிக்கிறது. நாளை மார்ச் 19ஆம் தேதி பொறுத்தமட்டில் கிழக்கு மாநிலங்களில் சுழற்சி உருவாகும் அல்லது நாளை மறுநாள் மார்ச் 20ஆம் தேதி உருவாகி 21ஆம் தேதி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் இன்று அதிகாலை நேரத்தில் பெரும்பாலான கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்களில் மூடு பனியும், பிற மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மூடு பனி பதிவாகி இருக்கும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழகத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பதிவாகும். அதாவது மார்ச் 18, 19, 20 தேதிகளில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். ஆனாலும் ஆங்காங்கே லேசான மழை தொடரும். அடுத்தபடியாக மார்ச் 21, 22, 23, 24, 25, 26, 27 தேதிகளில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பரவலாக மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது. தினசரி நம்முடைய அறிக்கையை கேட்க வேண்டும். கேரளாவிலும் வரும் 21ஆம் தேதி முதல், அதாவது மார்ச் 21ஆம் தேதி முதல் பரவலாகவும் மழை பொழிவு, அதாவது அநேக மாவட்டங்களிலும் மழை பதிவாகும். அடுத்தபடியாக மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதி, சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலத்தில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. அதாவது கனமழை எச்சரிக்கை அதாவது கனமழை பதிவாகும் என்பதால் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட கிழக்கு மற்றும் வடகிழக்கு மாநிலங்களிலும் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாகும். அடுத்த 10 நாட்களுக்கு கிழக்கு வடகிழக்கு மாநிலங்களில் மழை தொடரும். வெப்பநிலையானது அதாவது இன்றைய தினம் கொங்கு மாவட்டமான தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, திண்டுக்கல் மற்றும் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும் என்பதால் தேவையில்லாமல் மதிய நேரத்தில் தேவையில்லாமல் அதாவது பொதுமக்கள் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா, புதுச்சேரி, காரைக்காலில் வெப்பநிலை இயல்பை விட அதாவது கூடுதலாக பதிவாகும். வெப்பநிலை தினசரி வரும் நாட்களில் தமிழகத்தில் அதிகரிக்கும். மதிய நேரத்தில் அநேக மாவட்டங்களிலும் அதாவது தமிழகத்தில் உள்ள அநேக மாவட்டங்களிலும் மதிய நேரத்தில் தேவையில்லாமல் வெளியே செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.